இரும்புச்சத்து குறைவதால் ஏற்படும் அறிகுறிகள் பல்வேறு முறையில் வெளிப்படும். இது உடலின் ஹீமோகுளோபின் அளவை குறைத்து ஆற்றல் குறைவுக்கு வழிவகுக்கும். முக்கியமான அறிகுறிகள்: உடல் எப்போதுமே சோர்வாக உணர்வது, சிறிய வேலைகளுக்கே அதிகமாக சோர்ந்து போவது, சீக்கிரம் சுவாசம் மங்குவது, ஓடினால் அல்லது பயிற்சி செய்தால் சிரமம் அடைவது, முகம், உதடு, கை, கால்கள் பளிச்சிடாமல் மந்தமாக இருப்பது, கண்களின் உள்ளே உள்ள பகுதி சிவப்பு மாறி வெள்ளையாக இருப்பது, இதய துடிப்பு வேகமாக நடப்பது, சில நேரங்களில் நெஞ்சில் சுளுக்கம் ஏற்படுதல், சாதாரணத்திற்கு அதிகமாக முடி கொட்டுவது, முடியின் தரம் மந்தமாக இருப்பது, திடீரென்று தலை சுற்றுவது போல் இருப்பது, ஒரு சில நேரங்களில் மயக்கமான உணர்வு ஏற்படுவது, கைகள் கால்கள் புளித்து போவதை போன்ற ஒரு உணர்வு ஏற்படுவது, சில நேரங்களில் மண், சுண்ணாம்பு போன்றவற்றை சாப்பிடும் ஆசை ஏற்படுவது, சாதாரண உணவுக்கு மோசமான உணர்வு ஏற்படுவது, நாக்கு வறண்டு போய் உணர்வது, வாயு பகுதியில் அரிப்பு அல்லது வீக்கம் ஏற்படுவது. இவை அனைவரிடமும் ஒரே மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆனால் இரண்டு அல்லது மூன்று அறிகுறிகள் இருந்தால் இரும்புச்சத்து குறைவாக இருக்கலாம். சரியான பரிசோதனை செய்து கொள்ள மருத்துவரை சந்தியுங்கள்.